சாட்டை செய்த செயலால் மேடையில் நெகிழ்ந்த நெறியாளர், சீமானின் வளர்ப்பு இதுதான். இந்த தலைப்புல தான் நம்ம இந்த காணொலியை விரிவாக காண இருக்கோம். நிகழ்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாலை முரசு அப்படிங்கிற ஊடகத்துல மக்கள் அரங்கம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுல சாட்டை துரைமுருகன் அவர்கள் கலந்துகிட்டு இருக்காருங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, தை பிறந்தால் வழி யாருக்கு அப்படின்னு சட்டமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களும் அவர்களது கருத்துக்களை இங்க பதிவு செய்வதற்காக வரவழைத்திருக்காங்க. அதுல பாஜக, திமுக, அதிமுக, திமுகவில் போஸ் வெங்கட் அவர்கள், அப்புறம் அதிமுக தவெகவில் இருந்து அந்த இப்ராஹிம் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களது கருத்துக்களை முன்வைக்க வந்தாங்க. அதில் ஒரு நபராக சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்தாங்க. நிகழ்வு தொடங்கும் போது குத்து விளக்கு ஆரம்பித்து அதன் பிறகு எப்பவும் போல வந்துக்கூடிய அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொன்னாடை போற்றி வரவேற்பது அப்படிங்கிறது காலம் தொட்டு இருக்கிறது. அந்த விஷயத்தை தொடர்ச்சியா எப்பவுமே எல்லாருமே செய்துக்கிட்டு வராங்க. தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு பண்பாடு போலவே அது பார்க்கப்படுகிறது. ஆனால் அதை முழுக்க முழுக்க அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது. அதாவது வெறும் அந்த பொன்னாடை மட்டும் கிடையாது, மாலை என்பது கூட அணிவிக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தியல் கொள்கை ரீதியாக ரொம்ப இறுக்கமாக இருக்கிறது யாருன்னா நாம் தமிழர் கட்சி தான். சரி, அண்ணன் சீமான் தான் அப்படி இருக்காரு, மற்றவர்கள் அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையவே கிடையாது. நாங்களும் அண்ணன் சீமான் வழி என்னவோ அப்படித்தான் இருப்போம்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு புகைப்படங்கள்ல இருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சால்வை அணிவித்து அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வருக அப்படின்னு சொல்லி ஒரு வரவேற்பு வந்து நெறியாளர் கொடுக்குறாரு. ஆனால் சாட்டை துரைமுருகன் அவர்களிடம் கொடுக்க வரும்போது பட்டுன்னு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வாங்கிட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கையிலே வாங்குவார். அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி செய்வாரோ அதே போல அந்த கொள்கை பிடிப்போடு இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது மகிழ்வளிக்கிறது. இது ரொம்ப சாதாரண விஷயமான நிறைய பேருக்கு தெரியலாம். ஆனால் கட்சியில் இரு பயணிக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு கட்சி பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இந்த விடயத்தில் இதில் என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி கடந்து போகலாம். ஆனால் ரொம்ப மூர்க்கமாக எப்படி தனித்தே நிற்கிறோம் அப்படிங்கிறதுல மக்களுக்காக ரொம்ப அன்போடு நிற்கிறாங்களோ அதே போலதான் இந்த விஷயத்திலும் ஒரு துளி கூட நம்ம மாறக்கூடாதுங்கிறத தொடர்ச்சியாக பின்பற்றிட்டு வர்றாங்க. உண்மையிலே இது மிகப்பெரிய பாராட்டுக்குரிய செயலாக பார்க்கப்படுகிறது. உங்கள் பார்வைகளை நீங்க பின்னூட்டத்தில் பதிவிடுங்க.